ஆ ஆ ஆ
கட்டுறது, இந்த பேனை காய் கட்டுறது எல்லாம் பார்க்கணும். இந்த பேனை வந்து காய் கட்டுறது.
எது இதுதானா காயில்?
ஆ, காய் கட்டுருவேன்.
இதான் காயில் கட்டுறது. ஓகே, எப்படி கட்டுவீங்க?
நான் மிச்சின்னு காய் கட்டிக்குவேன்.
அது ஓ, இது காயில் கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குவீங்க?
ஆமாம். ஆ,
காயில் கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குவீங்க?
நான் ஒரு ரெண்டு மணி நேரம் காய் கட்டிக்குவேன்.
ரெண்டு மணி நேரத்தில் காயில் கட்டி.
ஆமாம், ரெண்டு மணி நேரம்.
ஓ
கா கம்பி காய் கட்டுறது அவ்வளோ.
ஓ ஓகே. இந்த கடை வந்து என்ன ரெண்ட்டுக்கு இருக்கீங்களா இல்லை சொந்த கடைங்களா ப்ரோ?
இல்லை, வாடகை கடைக்கு தான்.
என்ன ரேட்டு? ரெண்ட்டில் ஐயாயிரம் மாதம்.
வாடகை ஐயாயிரம் வாடகை. ஆமாம்.
உங்களுக்கு இதில் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்னிங்ஸ் எடுப்பீங்க?
ஆ,
எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வருமானம் உங்களுக்கு வரும் இதில்?
வருமானம் டெய்லி ரெண்டாயிரம் ரூபா.
ஆ
தேய்ச்சி விட்டுருவேன், வாடகை கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஆ கரெக்டாக இருக்கும்.
ஆ, இல்லை, இப்போ தான் பொண்ணு பார்த்துருந்துங்க.
நீங்கள் மேரிடுங்களா? பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமாம், இப்போ வயசு இருபத்தி ஆறு ஆயிடுச்சு.
ஓகே. உங்களுக்கு வயசுங்க? ஓ, எப்படி அடுத்த வருஷத்துல கல்யாண சாப்பாடு எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், அடுத்த வருஷம். ஆமாம், தனமணி தான் போகணும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
இந்த தொழிலை கற்றுக்கணும்னா என்னென்ன நமக்கு தெரியணும்?
அது அந்த ஒன்று அப்படியே இருக்கும்.
படித்ததை வச்சு தான் பண்ண முடியுமா? நம்ம ஆ ஆ
படி ஒயரு மோட்டு அந்த மாதிரி அதை படிக்கிறது, வடையரு அதான் வேலை படிக்கிறது.
ஆ இதை வச்சு தான்.
ஆமாம்.
ஓகே. ஸோ இந்த கடைக்கு வந்து என்னென்ன அவசியங்க இந்த திங்ஸ் எல்லாம் என்னென்ன?
மிட்டி ஒயரு, டேப்புனு ஃபேனு ஒயரு, முட்டி பேடி கப்பலரு எல்லாம் வாத்து மிட்டி லூப்பு, இது கேத்து அடுப்பு லூப்பு எல்லாமே எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாமே அவசியம். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம இந்த ஒரு தொழிலை வந்து பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆ, இல்லை, அது சொல்லிட்டு
இல்லை இல்லை, இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்குறேங்க. இந்த என்னென்ன மெட்டீரியல்?
அதே நம்ம இப்படியே ஒயர் போயிட்டேன்னா புது ஒயர் போடணும், அவ்வளோதான்.
ஓ
மாட்டுக்கு இரநூறுவா அந்த மாதிரி.
ஓ சரி. உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா?
ஓ, நல்ல
நம்பர், ஃபோன் நம்பர்.
மூணு எண்பத்தெட்டு எழுபது எழுபத்தி மூணு எழுபத்தெண்டு பதினெட்டு.
ஆ ஆ ஆ இதெல்லாம் கரெக்டாக பேசுகிறீங்க.
வேட்டு நல்லா ஒரு அதான் பிடிக்காது.
ஆ ஆ ஓ, சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் வராது.
ஆனால் சொல்ல. ஆமாம், அது அந்த மாதிரிக்கு அந்த ரொம்ப ஆ, சரி, கண்டிப்பாக.
Okay bro, all the best. ஃப்யூச்சரில் நீங்கள் நிறைய செய்யணும், இன்னும் நிறைய சக்ஸஸ் பண்ணணும், சரிங்களா?
சரி, கண்டிப்பாக.
Okay, thank you.
Ah.